வணக்கம். நம்ம நற்றிணையில, சங்க இலக்கியங்கள் நற்றிணையில 41வது பாடல் இன்னைக்கு படிக்க போறோம். இளந்தேவனார் எழுதிய பாடல் பாலைத்திணை. பாலைத்திணைனாலே பிரிவு தான். இங்க வந்து தலைவனும் தலைவியும் சேர்ந்து பிரிஞ்சு போகல, தலைவன் தனியா பிரிஞ்சு போறான். பொருளீட்டுவதற்காக பிரிந்து போகிறான். இப்போ அவளுக்கு அவன் பிரிந்து போக போறானே அப்படின்னு தலைவிக்கு வருத்தம். அவ வருத்தப்படுறா, எப்படி நான் ஆற்றியிருப்பேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா. பெரும்பாலும் தோழி வந்து போகாதன்னு சொல்லுவா, இல்ல அவளை வந்து எப்படி நான் ஆற்றி இருப்பேன்னு சொல்லுவா, நீ கூடவே கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்லுவா. அதெல்லாம் சொல்ற வழக்கம் தோழி பாடல்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த பாட்டுல தோழி வந்து தலைவி ஆற்றுப்படுத்துறா. ஏன் வந்து நீ அவனை போக வேண்டான்னு சொல்ற, அவனை போக விடு, ஏனென்றால் பொருள் இல்லாமல் இந்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை வாழ முடியாது, பொருள் வேண்டும். அப்போ அந்த பொருள் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால அவன் பொருள் தேடுதானே போகிறான். அப்படி போயிட்டு வருவதுதான் உனக்கும் நல்லது, உங்க இல்லறத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி இந்த தோழி வந்து தலைவியை ஆற்றுப்படுத்துவதை போல இந்த தோழி வந்து இங்க தலைவியை ஆற்றுப்படுத்துறா. உலகியல் வழக்கம் என்ன, அப்போ அதுக்கு பொருள் தானே வேணும் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி, அறிவுரை சொல்ற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பைங்கண் யானை பருவூத்தாள் உதைத்த வெண்புற களரி விடு நீர் ஆடி சுரன் முதல் வருத்திய வருத்தம் பைப்பய பார்மலி சிறு கூவலின் தனியும் நெடுஞ்சேன் சென்று வருந்துவர் மாதோ. எல்லி வந்த நல் இசை விருந்திக்கு கிளர் இழை அரிவை நெய் துழந்து அட்ட விளர் ஊன் அம் புகை எரிந்த நெற்றி சிறு நுண் பல்வியர் பொறித்த குறுநடை கூட்டம் வேண்டுவோரே. ரெண்டு பகுதியா இருக்கு இந்த பாட்டு. முதல்ல இருக்கக்கூடிய ஒரு 5 வரி தலைவன் போகக்கூடிய வழியை பற்றி சொல்லுவது, இப்படிப்பட்ட வழியாக அவன் போகிறான் அப்படின்னு. கடைசியில இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய 5 வரிகள்ல எப்படி இல்லத்திற்கு விருந்தினர்கள் வந்தால் நீ உபசரிப்பாய் அல்லவா, அந்த உபசரிக்கிற அழகை பார்த்து அவன் உன்னை விரும்புவான் இல்லையா, அப்படி ஒரு விருப்பம் வேண்டும் அப்படின்னா, அப்படி நீ உபசரிக்கணும் அப்படின்னா அவன் இந்த மாதிரியான பாதையில போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது, நீ அதனால நீ ஆற்றி இருக்கதான் வேணும் அப்படின்னு தோழி தலைவி கிட்ட சொல்ற மாதிரி இருக்கிறது. பைங்கண் யானை, பசிய கண்களை உடைய யானை. அது பாலை வழி அப்படின்னாலே வறண்ட நிலம், தண்ணீர் கம்மியா இருக்கும். இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ங்கிறது நமக்கு தெரியும், இந்த வழி எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம பல பாடல்களை பார்த்திருக்கோம். இங்கேயும் பசிய கண்களை உடைய யானை பருவத்தாள் உதைத்த, அது கால் பெரிய கால் இல்லையா, பருவத்தாள், அதுக்கு நல்ல அகலமான அதனுடைய பாதங்களை உதச்சி உதச்சி அந்த கலர் மண் இருக்கக்கூடிய அந்த பாலை நில வழியில அது நடந்து போகுது. அது உணவு தேடி பல இடங்களுக்கும் அப்படி நடந்து போகும்போது அதனுடைய கால் பட்டு பட்டு, அது ஏற்கனவே கலர் நிலம், அப்ப வந்து புழுதி பறக்குது. அந்த யானையினுடைய கால் பட்டு வறண்ட பூமியில் இருக்கக்கூடிய அந்த மண் துகள்கள் உடைஞ்சு புழுதி வந்து அப்படியே பறந்து நீர் ஆடி அப்படியே புழுதி பறந்து இருக்கக்கூடிய ஒரு வழி மறைக்கக்கூடிய அளவிற்கு புகை போல அந்த புழுதி படர்ந்து இருக்கிறது. அந்த புழுதி வழியா நடந்து போறதுங்கிறது கஷ்டம்.
இன்னொன்னு, அங்க தண்ணி கிடையாது. இந்த பாலை நிலத்துல தண்ணி கிடைக்காது. ஆனா தண்ணி இருக்கும். எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, பாறைகளுக்கு நடுவுல கூவல் என்று சொல்லப்படக்கூடிய சிறு ஒரு மாதிரி ஒரு அதிகமாக பயன்பாட்டில் இல்லாத இலை தழைகளால் மூடப்பட்ட சிறு கிணறு போல ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் பாலை நிலத்துல கிடைக்கக்கூடிய தண்ணி. ஏற்கனவே முன்னாடி கூட ஒரு நம்ம பாட்டுல பார்த்தோம், அந்த வேடுவர்கள் வந்து ஒரு சின்ன பாறைக்கு கழுளி அப்படிங்கிற மாதிரி அந்த இதுக்குள்ள கிடைக்கக்கூடிய தண்ணி தான் அவங்க எடுத்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு. சோ இப்ப இந்த வழியில இவன் தலைவன் போகும்போது அங்க அந்த மாதிரியான இந்த புழுதி பறப்பதனால நான் வறண்டு போகும்போது கண்ணெல்லாம் மறைச்சு அந்த முகத்தை கொஞ்சமா தொடச்சிக்கலாம் இல்ல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னும் போது அவனுக்கு அங்க கிடைக்க எதிர்படக்கூடிய தண்ணீர் வந்து பாறைகளால சூழப்பட்ட சிறு கூவல், கூவலின் தண்ணியும் அந்த கூவல் இருக்கக்கூடிய கொஞ்சமான தண்ணியை எடுத்துதான் அவன் குடிச்சு தன்னுடைய தாகத்தை தணித்து கொண்டு தந்த பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்வான். இப்படிப்பட்ட வழியெல்லாம் தாண்டி போய் தான் அவன் பொருளீட்டு கொண்டு வர வேண்டும். அப்படி பொருளீட்டுக்கிட்டு வரல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப நீ வீட்டுல வந்து விருந்தினர்கள் வந்தா அவங்களை உபசரிக்கிற. நம்ம வந்து இப்போ இல்லறத்தாருடைய கடமைகள்ல முக்கியமானது தென்புலத்தார் தெய்வம் விருந்தோம்பல் அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. இந்த மூன்று பேரையும் காப்பாற்றுவது இல்லறத்தோர் தான். இல்லறத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கடமைகள் உண்டு. இப்போ துறவிக்கு கடமைகள் கிடையாது. ஆனா இல்லறத்துல இருக்கிறவர்களுக்கு தென்புலத்தார், தென்புலத்தார்னா பித்ருக்கள், தென்புலத்துக்கு போயிட்டவங்க, துறவியர், தெய்வம், இவர்களெல்லாம் காக்க வேண்டிய கடமை வந்து இல்லறத்தாருக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விருந்தினர்கள் வந்தால் அவர்களை எதிர்கொண்டு உபசரித்து எள்ளி வருணர், எல்லினா இரவு நேரத்துல பெரும்பாலும் விருந்து வந்து சொல்லிட்டு தான் வரணும். ஆனா அப்படி இல்லாம அப்படியே திருதிருப்புன்னு வரக்கூடிய வழக்கமும் அந்த காலத்துல இருந்திருக்கு. இந்த காலத்துல நம்ம வந்து முன்னாடி சொல்லாம வரக்கூடிய விருந்தினர்களை, சொல்லிட்டு வர விருந்தினர்களை நம்ம வரவேற்கிறது இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா சொல்லாம விருந்தினர்கள் வந்தான்னா நம்ம முகக்குறிப்புல அதை காட்டிடுவோம், இந்த மாதிரி டயத்துல போய் அன்டைம்ல வந்திருக்கீங்களே அப்படின்னு. ஆனால் இங்க சங்கத்துல சங்க பாடல்கள்ல சொல்லப்படக்கூடிய தலைவி எந்த நேரத்துல விருந்தினர்கள் வந்தாலும் ஓப்பலாக காட்டப்படுகிறாள். நிறைய ஒரு பாட்டு நம்ம குறுந்தொகையில படிச்சோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம்தான் உணவு இருக்கு, ஆனால் பெரிய அளவு கூட்டமாக விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள், அவள் அதையும் வச்சு சமைச்சு அதை போடுறா அப்படிங்கிற மாதிரி. இங்க வந்து பின்னாடி ஒரு பாட்டு, நற்றிணை இன்னொரு பாட்டு பின்னாடி வருது. அதாவது அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் நல்லியல்பு உடையோள் அப்படின்னு ஒரு பாட்டு பின்னாடி வருது. அப்போ காணாத நேரத்துல, எந்த நேரம் கண்ட நேரத்துல வந்தாலும் சரி, இரவு நேரத்துல பெரும்பாலும் இப்ப வந்து அந்த காலத்துல மின்சாரம் கிடையாது. சோ 6 மணிக்குள்ள எல்லா வேலைகளையும் முடிச்சிருவாங்க. விளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய எண்ணெயை மிச்சப்படுத்தலான்னு கூட அந்த வேலைகளை முடிச்சு விடக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப ஆனால் இரவு நேரத்துல திடீர்னு விருந்தினர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேல அடுப்பெரிச்சு சாப்பாடு பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போடுற வழக்கம் அந்த தலைவிக்கு இருந்திருக்கு. அதுதான் இந்த பாட்டுல எங்க சொல்றாரு.
எள்ளி வந்த நல் இசை விருந்திற்கு, நல் இசை விருந்து, இசைன்னா புகழ், நல்ல புகழை தரக்கூடிய, இப்ப விருந்தினர்களை நன்றாக உபசரிப்பது என்பது புகழை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் நல் இசை விருந்து அப்படிங்கிறார். எள்ளி வந்த, எள்ளி அப்படின்னா சூரியன் இல்லாத மாலை பொழுது, இரவு பொழுது. சூரியன் எல்னா சூரியன், சூரியன் இல்லாத இரவு பொழுதில் வந்த அந்த புகழை தரக்கூடிய விருந்தினர்களுக்கு நீ வந்து ஒண்ணு இல்லைன்னா திருப்பி அனுப்பல. நீ என்ன பண்ண, கிளர் இழை அறிவை ஆராய்ந்த அணிகலன்களை அணிந்த பெண்ணே. இங்க வந்து தலைவியை சொல்லுது இந்த வார்த்தை, கிளர் இழை அறிவை, ஆய்ந்தெடுத்த அணிகலன்களை அணிந்து கொண்டிருக்கக்கூடியவளே, நெய் துழந்து அட்ட, நெய்யை போட்டு ஊன் சோறை உணவை உண்டாக்கி, ஊன் உணவை உண்டாக்கி, நெய் துழந்து அட்ட விளர் ஊன் அம்புகை எரிந்த நெற்றி. உடனே அப்ப அவங்க வந்துட்டாங்கன்னு உடனே உடனே அடுப்பை பத்த வச்சு நல்லா நெய் ஊற்றி பெய்யப்பட்ட ஊன் உணவை அவர்களுக்கு சமைத்து நீ பரிமாறுகிறாய். அப்படி பரிமாறும் பொழுது அந்த புகைப்பட்டு உன்னுடைய நெற்றியிலெல்லாம் வந்து வேர்வை துளிகள் அரும்பி இருக்கின்றன. ஆனா சமைச்ச அந்த புகையினால அரும்பி இருக்கிறது. சிறு நுண் பல்வியர், அழகான வரி, சிறு நுண் பல்வியர், புள்ளி புள்ளி புள்ளியா நிறைய நுட்பமான வேர்வை துளிகள் உன்னுடைய நெற்றியில படர்ந்திருக்கிறது. குறு நடை கூட்டம் வேண்டுவோரே, அப்படியே ஓடி ஓடி நீ வந்து அந்த விருந்தினர்களை உபசரிக்கிற. வேக வேகமா போய் இது பண்ணும்போது கால் நடை வந்து குறுநடையா தான் இருக்கும் இல்லையா? வேகமா காலை எட்டி வச்செல்லாம் நடக்க முடியாது. அப்படி கிச்சன்ல இருந்து ஓடி ஓடி வந்து பரிமாறி பரிமாறி அந்த விருந்தினர்களை கவனிக்கிறான். அப்போ குறுநடை கூட்டம், அந்த குறுநடையோடு வந்து நீ அவர்களுக்கு நெற்றியில் உன் நெற்றியில் வேர்வைகள் துளிர்ப்ப அந்த விருந்தினர்களுக்கு பரிமாறிய காட்சியை கண்டு அவன் உன்னை விரும்பினான். நீ இவ்வளவு அழகா கவனிக்கிற, இவ்வளவு அழகா சமைச்சு போட்டு அவர்களை கவனிக்கிறேயே என்று சொல்லி அவன் மகிழ்ந்திருந்தான் அல்லவா? அந்த ஒரு பழைய ஒரு காட்சியை சொல்றா எங்க தோழி. இப்படி ஒன்று நடந்தது அல்லவா? அப்ப இதே மாதிரி நடக்கணும் அப்படின்னா அதுக்கு பொருள் இல்லாம எப்படி இருக்க முடியும்? வீட்லயே உங்க கூட உட்காந்துட்டு இருந்தா பொருள் இல்லைன்னா எப்படி இந்த மாதிரியான விருந்தினர்களை உபசரித்தெல்லாம் நடக்கும்? அதனால அவன் போகதான் வேணும். அவன் போகின்ற வழி இப்படிதான் இருக்கிறது, ஆனால் அதுக்காக கவலைப்படாதே, அவன் எப்படியாவது போயிட்டு வந்துருவான் அப்படின்னு சொல்லி இங்க தோழி அவகிட்ட சொல்றா. சோ ரெண்டு பகுதியா, ஒன்று ஏற்கனவே நடந்த ஒரு காட்சியை சொல்லி இப்படிப்பட்ட காட்சிகள் திரும்ப திரும்ப வீட்டுல நடக்கணும் அப்படின்னா அவன் வந்து போயிட்டு வர்றதான் வேணும். இந்த வழி அப்படி அருமையானதாக இருந்தாலும் அவன் பொருளிட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நம்ம வந்து சிலப்பதிகாரத்திலையும் பார்த்தோம், கண்ணகிக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, கோவலன் தன்னோட வாழல அப்படிங்கிறத விட அறவோர் கழித்தலும் துறவோர்க்கு எதிர்தலும் இந்த மாதிரி விஷயங்களை நான் இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அவ பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள்ல அறவோர் கழித்தலும் அந்தனர் ஓம்பலும் துறவெதிர்கோடலும் அப்படிங்கிற வந்து விருந்தெதிர்கோடலும் அப்படிங்கிறது தான் அவளுக்கு மெயினா இருக்கு. சோ ஒரு இல்லறத்துல இருக்கிறவர்களுக்கு அதுதான் முக்கியமான கடமை. துறவிகள் வருவாங்க, விருந்தினர்கள் வருவாங்க, அறவோர்கள் வந்தா அவர்களை வந்து அவர்களுக்கு விருந்தளிச்சு அவர்களை கௌரவிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இல்லறத்துல வாழ்பவர்களுக்கு முக்கியமான கடமைகள், பெருமைகள் அப்படின்னும் ஒரு சமுதாயத்தினுடைய விதியாக இருந்திருக்கு. சோ அதுதான் இந்த பாடல் சொல்லுது. சங்க காலத்தினுடைய வழக்கமாகவும் இது இருந்திருக்கு. விருந்து வந்து எப்ப வந்தாலும் அவர்களை மகிழ்வோடு உபசரிக்க வேண்டும். நம்ம வந்து திருக்குறள்ல படிச்சிருப்போம், அது ரொம்ப பாப்புலரான ஒரு குறள் தான். மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்ச மலர் கூட மோந்து பார்த்தாதான் வந்து வாடி போகுமா, ஆனால் முகத்தை அப்படி மூணு வச்சுட்டு இப்படி திரும்பினாலே விருந்தினர்களுக்கு முகம் வாடிவிடும். அந்த அளவுக்கு ஒரு மென்மையான இதயம் படைத்தவர்களாக விருந்தினர்கள் இருப்பார்கள் அப்படின்னு அவர் எழுதியிருப்பாரு. அப்போ முகத்தை அட்லீஸ்ட் சாப்பாடு போடுறீங்களோ இல்லையோ முகத்தையாவது சிரிப்பா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு குறள் அது. இந்த பாட்டு இதுதான். ஒரு தடவை நம்ம படிச்சோம்னா நமக்கு பாடல் புரிஞ்சிடும். பைங்கண் யானை பருவத்தாள் உதைத்த வெண்புற களரி. களரினா தூசு, விடு நீர். களரினா கலர் மண், சாரி கலர் மண். அந்த வறண்டு போயிருக்கக்கூடிய அந்த மண்ணுல அந்த யானை உதைக்கும் பொழுது அது தூசியாக புழுதி படர்ந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறது. சுரன் முதல் வருந்திய வருத்தம் பை பைய. இந்த மாதிரியான சுரன்னா பாலை நிலம், காடு, காட்டு காடாக இருக்கக்கூடிய பாலை நிலத்தின் வழியாக போகும்போது இந்த வருத்தத்தை தணித்துக் கொள்வதற்காக பார்மலி சிறு கூவலின் தனியும். கூவல் அப்படின்னா கிணறு, சிறு கூவல்னா சிறிய கிணறு, பெரிய அளவுக்கு இல்லாம கொஞ்சமாக தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு குட்டை மாதிரி இல்லாம கொஞ்சம் ஒரு கிணறு மாதிரி அமைப்புல பாறைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய தண்ணீர். பார்மலி, பார்னா பாறைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சிறு கூவலாக தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை குடித்து அவன் தன்னுடைய வருத்தத்தை தணித்து கொண்டு நெடுஞ்சேன் சென்று, சேன்னா தொலைவு, நெடும் சேன் நீண்ட தொலைவு சென்று அவன் பொருளிட்டு விட்டு வருகிறான். அந்த வருத்தம் தான் அது. ஆனால் அந்த வருத்தம் எதற்காக என்றால், எல்லி வந்த நல்லிசை விருந்திற்கு கிளர் இழை அறிவை நெய் துழந்து அட்ட விளர் ஊன் அம்புகை எரிந்த நெற்றி சிறு நுண் பல்வியர் பொறித்த குறுநடை கூட்டம் வேண்டுவோரே. விருந்தினர்கள் காலமல்லாத காலத்தில், இரவு காலத்தில் விருந்தினர்கள் வந்தபோது கூட அவர்களை முகமலர்ந்து நீ வரவேற்று நெய் கலந்த ஊன் சோற்றினை அவர்களுக்கு பரிமாறினாய். அப்படி சமைக்கும் பொழுது அந்த புகை பட்டு உன்னுடைய நெற்றியில் அழகான வியர்வை துளிகள் எழுந்தன. அப்படி உயர்வை துளிகளோடு நீ ஓடி ஓடி அந்த விருந்தினர்களை உபசரித்த அழகை பார்த்து அவன் மயங்கி நின்றான். உன்னை மேலும் மேலும் விரும்பினான். அந்த விருப்பத்தை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் பொருளீட்ட வேண்டும், அதற்கு பிரிஞ்சுதான் போகணும் அப்படின்னு தோழி வந்து இந்த பாட்டுல சொல்றான். இதான் இந்த பாடல், அழகான பாட்டிலே இளந்தேவனார் எழுதியது. சரி, அடுத்த பாடல் கீரத்தனார் முல்லைத்திணை. இதுவும் ரொம்ப அழகான பாட்டு. இதுவும் ஏற்கனவே நடந்த ஒன்ன சொல்லி ஏற்கனவே நடந்த ஒண்ணு சொல்லி தலைவன் இப்ப திரும்ப வரான், பொருளேற்றி விட்டு திரும்பி வரான். திரும்பி வரும்பொழுது பாகன் தேர்ப்பாகனிடம் சீக்கிரமா வண்டியை ஓட்டு, சீக்கிரமா தேரை செலுத்து அப்படிங்கிறான். சீக்கிரமா தேரை செலுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அது மாதிரி போயிருக்கான். போயிட்டு திரும்பி வரும்போது வீட்டுக்குள்ள நுழையும் போது என்ன மாதிரி ஒரு காட்சி அவனுக்கு கிடைச்சது, அது காட்சி எனக்கு திருப்பி வேணும், அதே மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இப்ப திரும்ப கிடைக்கணும், அதனால நீ போ அப்படின்னு சொல்லி சொல்றான். ரொம்ப அழகான ஒரு காட்சி, நல்ல ஒரு நாடகம் வந்து இந்த காட்சியில இருக்கு. இதுக்கு முன்னாடி தடவை அவன் வரும்போது அவன் வேகமா வரான். ஆனா அதுக்கு முன்னாடி போய், ஏன்னா அவளுக்கு வந்து தெரியாது, அப்பெல்லாம் வந்து ஒண்ணும் பெரிய இதெல்லாம் தொலைபேசி வசதிகள்லாம் இல்லாத காலகட்டத்துல தன்னுடைய சேவகர்களை முன்னாடி அனுப்பி நீ போய் சொல்லு, அவன் வந்துகிட்டே இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்புறான். அவங்க போய் ஓடி போய் சொல்றாங்க. அப்ப அவ்வளவு நேரமா அவ வந்து தலைவன் இல்லையேன்னு சொல்லி அப்படியே சோர்ந்து அவள் வந்து தன்னை அழகுபடுத்தி கொள்ளாமல் அமர்ந்திருந்தாள். இவங்க சேவகர்கள் வந்து சொன்ன உடனே போய் டக்குன்னு அவள் தலையெல்லாம் ஒரே அழுக்கா இருக்கு, ஏன்னா யாரும் பாக்குறதுக்கு இல்ல, அதனால அவ வந்து அப்படியே தன்னை அழகுபடுத்தி கொள்ளாமல் இருக்கிறாள். உடனே போய் தலைக்கு குளிச்சுட்டு அழகா அந்த தலையை நல்லா உலர்த்தி, அந்த பல நல்ல பெரிய கூந்தல் அவளுக்கு, அந்த கூந்தலை உலர்த்தி அதை மடித்து கட்டி அந்த கூந்தலை கொண்டையிட்டு அதுல பூ சூடிக்கொள்கிறாள். அந்த பூ சூடிக்கொண்டே இருக்கும் போது இவன் உள்ள வந்துடுறான். உள்ள வந்து அவன் குரலை கேட்ட உடனே அவ அப்படியே ஓடி வந்து அவனை தழுவிக்கிறா. தழுவிக்கும் போது அவளுடைய கூந்தல், அந்த சுற்றி இருக்கிற கூந்தல் அப்படியே விழுது அப்படியே கீழே. அந்த கூந்தல்ல கொண்டையா கொண்ட போட ஆரம்பிச்சு பூ வச்சா. அப்ப இவன் குரல் கேட்ட உடனே ஓடி வந்து அவனை தழுவிட்ட உடனே அந்த அந்த கூந்தல் அப்படியே அவிழ்ந்து விழுகிறது, அந்த பூ கீழே விழுது. அந்த அப்படி அந்த ஆசையோட வந்து அவ என்னை தழுவிக்கிட்டா இல்லையா, அதே மாதிரி எனக்கு திரும்ப அந்த அந்த உணர்வை நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கு, அவ எப்படி வந்து என்னை வந்து தழுவி கொள்வாள், அந்த ஒரு ஆச்சரியத்தோடு நீ வந்துட்டியே அப்படின்றது அந்த அன்பு காட்டுவா இல்லையா, அதே மாதிரி எனக்கு திரும்ப வேணும், அதனால நீ வந்து வேகமா வண்டி ஓட்டு அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லி மீண்டும் அதே இன்பத்தை நான் அடைய நினைக்கிறேன், தேர்ப்பாகனை விரைவாக வண்டியை செலுத்துவாயாக அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்றதா இந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு. மரத்திற்கு அரிதால் பாக முதல் வரியிலேயே வந்துருச்சு. அது அந்த அந்த காட்சி இருக்கு இல்லையா, அதை என்னால மறக்கவே முடியல. நான் பல தடவை மனசுல ஓட்டி ஓட்டி அதை பார்த்துட்டேன். அவ்வளவு மரத்திற்கு அரிது அந்த காட்சி. மரத்திற்கு அரிதால் பாக பல்நாள் அறத்தொடு வருந்திய அல்கு தொழில் கொழிய பழமழை பொழிந்த புதுநீர் அவல நானவில் பல் கிளை கரங்க மான்வினை மணி ஒளி கேளாள் வாழ்நுதல் அதனால் ஏகுமின் என்றே என்ற இளையர் வல்லே இல் புக்கு அறியுனராக மெல்லென மன்னா கூந்தல் மாசர கழீஇ சில்போது கொண்டு பல்குரல் அழுத்திய அந்நிலை புகுதலின் மெய் வருத்துரா அவிழ்பூ முடியினள் கவையிய மடமா அறிவை மகிழ்ந்து அயர் நிலையே. மடமா அறிவை, மடப்பம் பொருந்திய இளமையும் மடமைத்தன்மையாகிய அரிய கொண்ட, அதாவது தெரியும் ஆனா வழி காட்டிக் கொள்ளாத அந்த மடமைத்தன்மையோடு இருப்பவளாகிய பெண் அறிவையாகிய அந்த தலைவி மகிழ்ந்து அயர் நிலையே, மகிழ்ந்து என்னை வந்து கட்டிக்கொண்ட அந்த தழுவி கொண்ட அந்த காட்சியை என்னால் மறத்தற்கு அரிதால், என்னால மறக்கவே முடியல. அது அவ்வளவு ஒரு அழகான ஒரு உணர்வு. அது முன்னாடி நடந்ததை இப்ப சொல்றோம். பல்நாள் அறத்தோடு வருந்திய அல்கு தொழில் கொழிய பழமழை பொழிந்த புதுநீர் அவல. ரொம்ப அழகான வரி. பழமழை பொழிந்த புதுநீர் அவல. மழை பழசுதான், மழை வந்து காலங்காலமா பெய்யறதுதான் இல்லையா? அது பழைய காற்று, சூரியன், வெளிச்சம், நிலா, உலகம் எல்லாமே பழசுதான். ஆனால் மழை பெய்யும் போது அது புது நீர் தானே, புது பழைய தண்ணி இல்லையே, அது புது தண்ணி தானே. அது மழை பழசு, ஆனால் மழையால் வருகின்ற நீர் புது நீர். ரொம்ப அழகா இருக்கு அந்த காம்பினேஷன் இல்லையா? காற்று பழைய காற்று தான், ஆனால் ஒவ்வொரு தடவையும் இப்ப காதலுக்கு சொல்லுவாங்க, அதை காதல் ரொம்ப பழமையான உணர்வு தான், ஆனால் அவரவருக்கு வரும்பொழுது தனிப்பட்ட புதுமையானது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இங்க வந்து பழமழை பொழிந்த புது நீர் அவல, பழைய மழை, ஒரு காலம் அந்த பெய்ய வேண்டிய காலத்தில் சரியாக பெய்த மழை, பழைய மழை, புது நீர் அவல, புது நீர் ஓடுகிறது காட்டுப்புறங்களில் எல்லாம் அங்க புதிய நீர் ஓட ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி அறத்தோடு வருந்திய அல்கு தொழில் கொழிய, மழை வராததுனால நிறைய தொழில் அப்படி நின்று போயிருந்தது, நிறைய விஷயங்கள் நடக்கல, மரங்கள் பூக்கல, செடி கொடிகள் வாடி இருந்தது, புல் தழைக்கல, நிறைய விலங்குகள் வந்து ஏங்கி இருந்தன மழைக்காக. இப்போ மழை பொழிய ஆரம்பித்து விட்ட உடனே அங்க தண்ணீர் நிரம்பி ஓட ஆரம்பிச்சுடுது, தவளைகள் கூட்டம் பெருகி விட்டது. தவளைங்க அப்படியே கத்துது. மழை காலத்துல வந்து தவளையினுடைய இனப்பெருக்கம் மீட்டிங் பீரியட் வரும்போது கத்திக்கிட்டே இருக்கும், ராத்திரி ஃபுல்லா கத்தும். அப்படி ஒரு சத்தம் அதுங்களுடைய. நானவில் பல்கிளை கரங்க, நானவில் அந்த நாக்கு அப்படி அரைபட அப்படியே தவளை சத்தம் வந்து காதுல அப்படியே ரீங்காரம் அடிக்கிற மாதிரி கத்துது எல்லாம். நானவில் பல்கிளை கரங்க மான்வினை மணி ஒலி கேளாள். அப்போ நான் வேகமா தேரை என்னதான் ஓட்டிட்டு வந்தாலும் அந்த தேரில இருந்து மணி அடிக்கிற ஓசை வந்து அவளுக்கு நிச்சயமா அவ காதுல கேட்காது. ஏன்னா அவ்வளவு தவளை சத்தம் கத்திட்டு கிடக்கலாம். அதனால இந்த தவளை சத்தத்துக்கு நடுவுல இந்த தேரினுடைய மணி ஓசை அவளுக்கு கேட்க வாய்ப்பே கிடையாது. அதனால இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இளையவர்களை முன்னாடியே ஓடி போய் சொல்லுங்க, நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான்.
மணி ஒளி கேளாள் வாழ்நுதல், ஒளி பொருந்திய வாழ்நுதல், ஒளி பொருந்திய நெற்றியுடையவளாகிய தலைவிக்கு இந்த மணி ஒளி கேட்காது. அதனால் ஏகுமின் என்ற இளையர் வல்லே, இளையவர்களை சீக்கிரமாக போய் சொல்லுங்க, நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பி வைத்தேன். இல் புக்கு அறியினராக, அவங்களும் வீட்டுக்குள்ள போய் சொன்னாங்க தலைவன் வந்துட்டே இருக்கான் அப்படின்ட்டு. உடனே மெல்லன மண்ணா கூந்தல் மாசரக்கழி, இவ்வளவு நாளாக தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்ளாமல் இருந்தவளாகிய அவள், அழகு செய்து கொள்ளாமல் இருந்த அவள் போய் தன்னுடைய கூந்தல் மாசுபடிந்த தன்னுடைய கூந்தலை இப்பொழுது கழுவி தலை குளித்து விட்டு சில் போது கொண்டு பல்குரல் அழுத்திய, பல்குரல் அப்படின்னு நல்ல அடர்த்தியான கூந்தல் அவளுக்கு, நல்ல முடி, அதுல வந்து சில மலர்களை இப்ப வந்து தலைக்கு குளிச்சுட்டு மலர்களை சில் போது, போதுன்னா மொட்டுகள், மொட்டுகளை எடுத்து தலையில் சூடிக்கொள்வதற்காக வைக்கிறாள். வைக்க போறா, அவன் உள்ள நுழைஞ்சிட்டான். அந்நிலை புகுதலின், அப்படி வச்சிட்டு இருக்கும் போதே உள்ள நுழைஞ்சிட்டான். மெய் வருத்துரா அவள் பூ முடியினல் கவைய, அப்படியே உடனே அந்த அந்த வைக்கிற அந்த கையை எடுத்துட்டு உடனே ஓடி வந்து என்னை அவள் தழுவி கொண்டாள். மெய் வருத்துரா, அப்படியே இருக என்னை தழுவி கொண்டாள். அப்ப அப்படியே அவளுடைய கூந்தல் அப்படியே அவிழ்ந்து விழுந்தது. முடிந்து கொண்டிருந்த கூந்தல் அப்படியே விழுந்து அந்த மலர்கள் கீழே விழுகின்றன. அந்த அந்த காட்சி எனக்கு திரும்ப வேணும் இப்போ. அந்த அந்த உணர்வை என்னால மறக்க முடியல. அதே மாதிரியான ஒரு உணர்வை நானும் இப்ப திரும்ப அடையணும். அதனால பாகனை தேரை செலுத்து அப்படின்னு சொல்லி திரும்பி வரக்கூடிய தலைவன் பழைய நிலையை நினைச்சு, பழைய காட்சி ஒன்றை நினைத்து தேர்ப்பாகனிடம் வண்டியை வேகமாக செலுத்துவதாக சொல்கிறார். அதுதான் இந்த பாடல். வினைமுற்றி மீள்வான் தேர்ப்பாகற்கு கூறியது. அழகான பாட்டு இல்லையா? பாட்டை மட்டும் படிச்சிருவோம். மரத்தற்கரிதால் பாக பல்நாள் அறத்தொடு வருந்திய அல்கு தொழில் கொழிய பழமழை பொழிந்த புது நீர் அவல நானவில் பல் கிளை கரங்க. கரங்கன்னா ரொம்ப சத்தம் போடுவது. மான்வினை மணி ஒலி கேளாள் வாழ்முதல். அதனால் ஏகுமின் என்ற இளையர் வல்லே இல்புக்கு அறிஞராக மெல்லென மண்ணா கூந்தல் மாசரக் கழி சில்போது கொண்டு பல்குரல் அழுத்திய அந்நிலை புகுதலின் மெய் வருத்துரா அவள் பூ முடியினள் கவையிய மடமாறிவை மகிழ்ந்து அயர் நிலையே. எவ்வளவு அழகான ஒரு பாட்டு. ஒரு பழைய ஒரு நாடக காட்சி போல இருக்கிற ஒரு காட்சியை இங்க வந்து கீரத்தனார் எழுதியிருக்கார். ரொம்ப அழகான பாட்டு. சரி, அடுத்த பாட்டு ஒரு பாலைத்திணை. இங்க வந்து தோழி வந்து எப்படி போவேன் இப்போ? முன்னாடி பாட்டுல தோழி அவன் போகட்டும், போனாதானே இல்லறத்துல நீ ஆற்றிலிருந்து அறம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னான். இங்கே வந்து எப்படி இவளை நான் வந்து காப்பாத்துவேன், நீ பிரிஞ்சு போயிட்டீன்னா அவளை வந்து துன்பம் சூழும் பொழுது அந்த துன்பத்திலிருந்து காக்கக்கூடியவளாக நான் எப்படி இருக்க முடியும்? நீதான் அவளை காப்பாற்ற வேண்டியவன். நீ போயிட்டினா நான் எப்படி அவளை வந்து அவன் பிரிவு துன்பத்துல வாடி வதங்கும் போது என்னால் எப்படி காப்பாற்ற முடியும், நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் செல்லுகின்ற வழியை பற்றிய வர்ணனையையும், இன்னொரு பக்கம் இவளுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஒரு அரசன், ஓரையின் அரசன், ஒரே ஒரு மதில் தான் இருக்கு, பெரிய காவல்களுக்கு அதிகமாக இல்லாத ஒரு அரசன், ஒரு எளிய மன்னவன். அவனை நோக்கி ஒரு போர் படை வருகிறது. அப்ப அவனுக்கு இன்னொரு மன்னன் வந்து, நீ அஞ்சாதே, நான் வந்து உனக்கு உதவி செய்யறேன், அந்த மாதிரி படவை வந்ததுன்னா, எதிரி படை வந்ததுன்னா நான் உனக்கு வந்து உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தான். ஆனா இப்ப திடீர்னு அவன் கைவிட்டுட்டான், அந்த மன்னன் உதவிக்கு வரல. இப்ப இந்த ஓரையில் மன்னவன், ஒரு எயில் மட்டுமே இருக்கக்கூடிய, ஒரு மதில் மட்டுமே இருக்கிறவன், அந்த கோட்டையும் பலமானது அல்ல, உதவிக்கு வந்த மன்னவனும் இப்ப கைவிரித்து விட்டான். பகை வெளியே வந்து நிற்கிறது. என்ன பண்ணுவான் அவன்? அவன் கையற்று போய் எப்படி நிற்பானோ அது போல தலைவி ஆயிடுவான். நீ பிரிஞ்சு போயிட்ட, நீ உதவி செய்யறேன் என்று சொன்ன பகையரசன் வராது, உதவி செய்யக்கூடிய அரசன் வராது போல நீ போயிட்ட. பகையாகிய அவளை வருத்தக்கூடிய துன்பம் வெளியே வந்து, பிரிவு துன்பம் வந்து வெளியே நிற்கிறது. அவளை காப்பாற்றிக் கொள்வதற்கு பெரிய அரண்களும் அவளிடம் இல்லை. அவ என்ன செய்வா? அந்த அரசன் எப்படி நடுங்கி நிற்பானோ அது போலதானே அவளும் நிற்பா. அப்ப நான் எப்படி அவளுக்கு உதவி செய்ய முடியும், நீயே சொல்லி, எப்படி இந்த மாதிரி ஒரு வழியில நீ போறேன்னு சொல்றீங்க என்று சொல்லி அவன் போகக்கூடிய வழியை பற்றியும் அவள் வர்ணிக்கிறாள். அதுதான் இந்த பாடல். ரொம்ப அழகான முதல் வரியே, ரொம்ப அழகான வரி. துகில் விரித்தன்ன வெயில் உருவி அவிர் வெயில் அவிர் உறுப்பின் என்றூழ் நீடிய குன்றத்து கவான் ஓய் பசி சென்னாய் உயங்கு மறை தொலைச்சி ஆர்ந்தன ஒழிந்த மிச்சில் சேய்நாட்டு அருஞ்சுரம் செல்வோர்க்கு வல்சியாகும் வெம்மை ஆறிடை இரத்தல் நுமக்கே மெய்மலி உவகை ஆகின்று. இவட்கே அஞ்சல் என்ற இறை கைவிட்டன பைங்கண் யானை வேந்து புறத்து இருத்தலின் களையுணர் காணாது கலங்கிய உடை மதில் ஓரையின் மன்னன் போல அழிவு வந்தன்றால் ஒழிதல் கேட்டே. ஒழிதல் கேட்டே. நீ கிளம்ப போற அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு வருத்தம் அவளை சூழ்ந்து விட்டது. நீ போகக்கூடிய வழி எப்படி இருக்கு அப்படின்னா, துகில் விரித்தன்ன வெயில் அவிர் உறுப்பு. நல்ல வெயில் அடிக்கும் போது பார்த்தா அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் அந்த காட்சி, ஒரே மாதிரி அப்படியே பிளாட்டா இருக்கும். அப்படியே வெயில், நல்ல வெயில் காலத்துல பார்த்தோம்னா அது எவ்வளவு அழகா வர்ணிக்கிறாரு. துகில் விரித்தன்ன வெயில், நல்ல ஒரு வெள்ளை வெள்ளை துணி அப்படி விரிச்சு வச்சா எப்படி இருக்குமோ, கண்ணு கூசும், அந்த மாதிரி வெயில் இருக்கும். ஒண்ணுமே இதுவே இல்லை, குறைஞ்சு ஏறி அப்படிலாம் இல்லை, அப்படியே ஒரே மாதிரி துகில் விரித்தன்ன. எப்படி இந்த காட்சியை இப்படி யோசிச்சாங்கன்னே தெரியல. துகில் விரித்தன்ன வெயில், வெள்ளை துணியை அப்படியே விரிச்சு வச்சது போன்ற வெயில். அவிர் உறுப்பின் என்றூழ் நீடிய குன்றத்துக்கவான், நீண்ட வெயில் விளங்கிய வெள்ளிய ஆடையை விரித்தது போன்ற வெயில் இருக்கக்கூடிய, வெப்பம் மிகுதியாக இருக்கக்கூடிய மலை பக்கமா நீ போற. அங்க நுணுகிய பசி மிக்க, ஓய் பசி அப்படின்னா நுணுக்க அப்படி நுட்பமா பசி எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய செந்நாய்கள் நிறைந்திருக்கக்கூடிய பாலை நிலம் அது. அந்த செந்நாய் உயங்கு மறை தொலைச்சி, அது பாலை நிலம் அப்படிங்கிறதுனால அந்த மறையும், மறைனா மான் வந்து ரொம்ப செழிப்பானதா இல்லை, அதுவும் ஒரு மாதிரி வாடி வதங்கி இருக்கு. இந்த செந்நாய் கூட்டம் அதை அடிச்சிருது. இந்த மானை அடிச்சு அதை உணவாக வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மீதியை போட்டுட்டு போயிடுச்சு. அந்த மான் வந்து பாதி செந்நாய் சாப்பிட்டுட்டு மீதி அப்படி போட்டுடுச்சு. அந்த வழியாக வருகிறவர்கள் அந்த மீதி இருக்கக்கூடிய மானை எடுத்து உணவாக சாப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட வழியில நீ போக போற. அப்படி ஒரு வழக்கம் ஒரு வேளை அந்த காலத்துல இருந்திருக்கு போல இருக்கு. யூஸ்வலா சென்னாயெல்லாம் அடிச்சதுன்னா தூக்கிட்டு போயிடும் மொத்தமாவே, விட்டுட்டுலாம் போகாது. ஆனா இங்க வந்து ஓய் பசி சென்னாய் உயங்கு மறை தொலைச்சி, அங்கு வாடியிருந்த மானை அடித்து கொன்ற சென்னாய்கள் உண்டது போக மீதி இருக்கக்கூடிய அந்த மான், அந்த மானினுடைய உடலினுடைய மீதி இறைச்சி அப்படியே இருக்கு. ஆர்ந்தன ஒழிந்த மிச்சில், அப்படி நாய்கள், அந்த சென்னாய்கள் உண்டு விட்டு மீதம் போட்டு விட்டு போன அந்த மான் இறைச்சியினுடைய மிச்சங்களை, மிச்சில்னா அந்த எச்சல் மீதி இருக்கக்கூடிய அந்த இறைச்சியை சேய் நாட்டு அரும் சுரம் செல்வோர்க்கு வல்சி ஆகும். மீண்டு தொலைவு செல்லக்கூடிய அந்த வழி பிரயாணிகள் அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த மானை எடுத்து சமைத்து உண்ணுவார்கள். வல்சினா உணவு, அது வந்து அதை உணவாக நீ, அதாவது வேற ஒண்ணும் கிடைக்காது அந்த வழியில. அந்த வழியில எதுவும் நல்ல ஒரு மருத நிலமோ அல்லது குறிஞ்சி நிலமோ கிடையாது, எதுவுமே இங்க கிடைக்காது. இப்படி ஏதாவது கிடைச்சாதான் உண்டு. இப்படி விட்டுட்டு போன மான் கறி ஏதாவது ஒண்ணு கிடைச்சாதான் உண்டு. அரும் சுரம் செல்வோர்க்கு வல்சி ஆகும் வெம்மை ஆரிடை இரத்தல். இப்படி வெப்பமும் வறண்ட பகுதியுமாக இருக்கக்கூடிய இந்த வழியில கிளம்பி இறங்கி போறது அல்லது அந்த வழியாக பயணம் செய்வது என்பது உனக்கு வந்து மெய்மலி உவகை, உனக்கு ரொம்ப அது வந்து உவகை அளிக்கக்கூடியதாக, நீண்ட தூரம் போக போறோம், பொருளிட்ட போறோம் அப்படிங்கிற உவகையோட நீ போறவனாக இருக்கலாம். உனக்கு உவகை ஊட்டக்கூடியதா அது இருக்கும். ஆனால் உன்னை பிரிஞ்சு இங்க இருக்க போறாளே, அவளுக்கு அது எப்படி இருக்காது. அவளுக்கு அந்த அப்போ அவளுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்னா, அஞ்சல் என்ற இறை கை விட்டன. அஞ்சல், நீ அஞ்சாத, நான் வருவேன், யாரா உன்னை உன்மேல் யாரும் படையெடுக்க முடியாது, நான் உன்னை காப்பாத்துறேன் இப்போ என்று அஞ்சல் என்று சொன்ன ஒரு அரசன் இப்பொழுது கைவிட்டு விட்டான். இங்க தலைவன் சொல்றான், கைவிட்டு விட்டான். பைங்கன் யானை வேந்து புறத்து இருத்தலின், பசிய கண்களை உடைய பகை அரசன் இப்பொழுது யானை படையோடு வெளியிலே வந்து முற்றுகையிட்டுக் கொண்டு இருக்கிறான். இங்க பசலை அல்லது பிரிவு துன்பம் எது வேணாலும் அப்படி நான் ஓமையா வச்சுக்கலாம். கலையினர் காணாது கலங்கிய உடைமதில் ஓரெயில் மன்னன் போல. ஒரே ஒரு சோறு தான் இருக்கு, எயில்னா மதில், ஒரு மதில் தான் இருக்கு. வெளியில இருக்கிறது யானைப்படை. யானை வேகமா ஒரு தள்ளு தள்ளுனா அந்த மதில் உடைஞ்சு போயிடும். அப்ப உதவிக்கு வரக்கூடிய மன்னனும் இப்ப வரப்போறது இல்லை. அப்போ தலைவியினுடைய நிலைமையும் அதுதான், காப்பாற்ற வேண்டியவன் கைவிட்டுட்டு கிளம்பி போறான். ஓர் எயில் ஆகிய மிக நுட்பமான மனது அவளுக்கு இருக்கிறது. வெளியில இருக்கக்கூடிய பசலையும் இந்த பிரிவு துன்பமும் யானைப்படை போல வந்து நிற்கிது. அவ என்ன பண்ணுவா? அந்த அரசன் எப்படி கையற்று போய் நிற்பானோ அது போல ஓரையின் மன்னன் போல அழிவு வந்தற்றாள். அவளுக்கு அவ வந்து இப்படி அந்த மன்னன் எப்படி கலங்கி நிற்பானோ பகை சூழ்ந்திருக்கக்கூடிய மற்ற அரசர்கள் கைவிட்ட உதவிக்கு வராத ஒரு அரசன் எப்படி கலங்கி நிற்பானோ அது போல தலைவி இப்ப கலங்கி நிற்கிறான். என்ன பண்ண சொல்றேன் என்ன, நான் எப்படி அவளை தேற்றுவது? உனக்கு நீ ரொம்ப சந்தோஷத்தோட நீ கிளம்பி போற, பொருளீட்ட வேண்டும் என்கிற ஒரு மகிழ்ச்சியோடு நீண்ட தொலைவு சென்று வழியில கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு மான் இறைச்சியை மீதி இருக்கக்கூடிய இறைச்செல்லாம் உண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு. உனக்கும் கஷ்டம்தான் அது, ஆனால் நீ சந்தோஷத்தோட கிளம்புகிறாய். ஆனால் இவளை நான் எப்படி காப்பாத்துவேன், நீ ஏன் சொல்லு அப்படின்னு சொல்லி இங்க தோழி கேக்குறா. எயினந்தையார். நல்லா இருக்கு இல்லையா பாடல்? ரொம்ப அழகான பாட்டு. சோ அதில் படிச்சா நமக்கு புரிஞ்சிடும். பாட்டை மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். துகில் விரித்தன்ன வெயில் அவிர் உறுப்பின். முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம், நுணங்கு துகில் நுடக்கம் போல, அந்த நெய்தல் திணையில பாடல்ல வந்தது. கடற்கரையில அந்த மணல்ல எக்கர் மணல் மேடுகள் வந்து காத்து வரும்பொழுது அந்த மணல் துகள் பறக்கிறது வந்து காற்றுல ஆடை பறப்பது போல, ஒரு துணி பறப்பது போல இருந்தது அப்படின்னு சொல்லி, துணியில அலைகள் வருவது போல இருந்தது அப்படின்னு ஒரு இது பண்ணியிருந்தார். இப்ப இதுவும் அதே மாதிரி வெயில் துகில் விரித்தன்ன வெயில் அவிர் உறுப்பின் என்றூழ் நீடிய குன்றத்து கவான் ஓய்பசி சென்னாய் மிச்சில் செய்நாட்டு. இதுலதான் சென்னாய் வந்திருக்கு. நம்ம அதிகமா சென்னாய்ங்கிற விலங்கை பார்க்கல, இதுல சென்னாய் அப்படிங்கிற விலங்க சங்க இலக்கியத்துல பாடல்கள் சொல்லுகின்றன. ஆர்ந்தன ஒழிந்த மிச்சில் செய்நாட்டு அரும் சுரம் செல்வோர்க்கு வல்சி ஆகும். வெம்மை ஆரிடை இரத்தல் நுமக்கே மெய்மலி உவகை ஆகின்று இவட்கே அஞ்சல் என்ற இறை கைவிட்டன பைங்கண் யானை வேந்து புறத்து இருத்தலின் களையுணர் காணாது கலங்கிய உடைமதில் ஓர் எயில் மன்னன் போல அழிவு வந்தன்றால் ஒழிதல் கேட்டேன். சரி, இதோட இந்த பாட்டோட நம்ம நிறுத்திப்போம். 44வது பாடல் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.